பகுதி நாற்பத்தி ஏழு. தலைப்பு: சபா மண்டபத்தில் Sanjayan. Sanjaya in the assembly hall. Udyoga Parva, section forty seven, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி ஏழு மற்றும் யானசந்தி பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: சனத் சுஜாதருடனும் விதுரனுடனும் இரவெல்லாம் உரையாடிய திருதராஷ்டிரன் காலையில் சபைக்கு வந்தது. பல மன்னர்களும் இளவரசர்களும் அந்த சபையில் கூடியது. அந்த சபா மண்டபத்தை அழகு குறித்த வர்ணனை. சஞ்சயன் வருகையை வாயில் காவலன் அறிவிப்பது. சபையில் நுழைந்த சஞ்சயன் அந்த சபையோருக்கு பாண்டவர்கள் சொல்லி அனுப்பியபடி வணக்கங்களை சொன்னது. திருதராஷ்டிரன் சொல்லி அனுப்பியதை தான் எவ்வாறு பாண்டவர்களிடம் எடுத்துரைத்தான் என்பதை சொல்ல ஆரம்பிப்பது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நாற்பத்தி ஏழு, சபா மண்டபத்தில் சஞ்சயன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இப்படி சனத்சுஜாதரிடமும் கற்றவனான விதுரனிடமும் உரையாடியபடி அந்த மன்னன் திருதராஷ்டிரன் அந்த இரவை கழித்தான். இரவு கடந்ததும் திரும்பி வந்திருக்கும் சூதனை, அந்த சஞ்சயனை காண அனைத்து இளவரசர்களும் தலைவர்களும் மகிழ்ச்சியான இதயங்களுடன் அந்த சபா மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அறமும் பொருளும் தர்மார்த்தங்கள் நிரம்பிய பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் செய்தியை கேட்கும் ஆவலுடன் அந்த அழகிய சபைக்கு அனைத்து மன்னர்களும் திருதராஷ்டிரனின் தலைமையில் சென்றனர். கரைபடியாத வெண்மையுடனும் அகன்றிருந்த அது அந்த சபா மண்டபம் தங்கத் தரையால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சந்திரனைப் போன்ற பிரகாசத்துடனும் அதீத அழகுடனும் இருந்த அதில் அந்த சபா மண்டபத்தில் சந்தன நீர் தெளிக்கப்பட்டிருந்தது. அதில் தங்கத்தாலும் மரத்தாலும் பளிங்காலும் தந்தத்தாலுமான அற்புத இருக்கைகள் பரந்திருந்தன. அனைத்து இருக்கைகளிலும் அற்புதமான விரிப்புகள் போர்த்தப்பட்டிருந்தன. பீஷ்மர், துரோணர், கிருபர், சல்லியன், கிருதவர்மன், ஜெயத்ரதன், அஸ்வத்தாமன், விகர்ணன், சோமதத்தன், பாஹ்லீகன், பேரறிஞனான விதுரன், பெரும் தேர்வீரனான யுயுத்சு ஆகிய வீர மன்னர்கள் அனைவரும் கூட்டாக, ஓ பாரதர்களில் காளையே ஜனமேஜயா, திருதராஷ்டிரன் தலைமையை ஏற்று அந்த பெரும் அழகுடைய சபைக்குள் நுழைந்தனர். துச்சாசனன், சித்திரசேனன், சுபலனின் மகனான சகுனி, துர்முகன், துஸ்ஸகன், கர்ணன், உலூகன், விவிம்சதி ஆகியோர் குருக்களில் கோபக்கார மன்னனான துரியோதனனை தலைமையாகக் கொண்டு, ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, சக்கரனை அந்த இந்திரனை பின்தொடரும் தேவர்களைப் போல சபைக்குள் நுழைந்தனர். இரும்பு கதாயுதங்கள் போன்ற கரங்களையுடைய வீரர்களால் நிறைந்த அந்த சபை சிங்கங்கள் நிறைந்த மலை குகையைப் போல காணப்பட்டது. பெரும் பலமும் சக்தியும் சூரியனைப் போன்ற பிரகாசமும் பெரும் பலமும் சக்தியும் சூரியனைப் போன்ற பிரகாசமும் மிக்க இந்த வில்லாளிகள் அனைவரும் சபைக்குள் நுழைந்ததும் அந்த அழகிய இருக்கைகளில் அமர்ந்து கொண்டார்கள். அந்த மன்னர்கள் அனைவரும் இருக்கைகளில் அமர்ந்த பிறகு, ஓ பாரதா ஜனமேஜயா, பாண்டவர்களிடம் அனுப்பப்பட்ட தேர் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நன்கு பழக்கப்பட்ட சிந்து இன குதிரைகளின் துணையால் நமது தூதர் விரைவாக திரும்பி வருகிறார் என்று அந்த சூத மகனின் அந்த சஞ்சயனின் வருகையை வாயில் காவலன் அறிவித்தான். காது குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த சஞ்சயன் வேகமாக அந்த இடத்தை அடைந்து தேரை விட்டு இறங்கி உயர் ஆன்ம மன்னர்கள் நிறைந்த அந்த சபைக்குள் நுழைந்தான். பிறகு அந்த சூதன், கௌரவர்களே, பாண்டவர்களிடம் சென்ற நான் வந்துவிட்டேன் என்பதை அறிவீர்களாக. ஒவ்வொருவர் வயதுக்குத் தக்கபடி அனைவருக்கும் தங்கள் வாழ்த்துக்களை பாண்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தங்கள் பதில் மரியாதைகளை தெரிவித்த பிருதையின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் வயது முதிர்ந்தோரையும் தங்கள் வயதுக்கு இணையானோரையும் இளையோரையும் அவர் அவர்களுக்கு தக்கபடி தங்கள் வணக்கங்களை தெரிவித்தனர். மன்னர்களே, நான் இந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு முன்பே திருதராஷ்டிரர் சொல்லி அனுப்பியபடி பாண்டவர்களிடம் என்ன சொன்னேன் என்பதை கேளுங்கள் என்றான் சஞ்சயன்.
இத்துடன் Udyoga Parvam பகுதி நாற்பத்தி ஏழு, சபா மண்டபத்தில் சஞ்சயன் இப்பதிவு நிறைவுற்றது.